Friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா பார்ட் டூ வீடியோங்க. ஃப்ளவர் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் போட்டுருந்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் டூ போ போட போகிறோங்க. என்னென்ன ஃப்ளவர் இப்போ பார்க்க பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டின்னே சொல்லலாம். எல்லாமே இப்படி ரெகுலராக பூக்கிறதாங்க. சீசனுக்கெல்லாம் கிடையாது, ரெகுலராக பூக்கிறதா. பூ வந்தால் சரிங்க. இதுக்கு என்ன மெயின்டெனன்ஸ்னால் பெரிய மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. மேக்ஸிமம் ரெட் சாயில் யூஸ் பண்ணுங்க. லைட்டாக கோகோபீட்டு, டிஏபி பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம். ஏன் இதை மட்டும் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேங்கன்னா, ஏன்னா இது மட்டும்தாங்க இம்பார்ட்டன்ட்டு. செடி வளர்க்குறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட். இலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, ரொம்ப கொடி ஏறிடுச்சு, காஞ்சிடுச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்டு கொஞ்சோண்டு லைட்டாக டிஏபி கொடுங்க. அதோட மண் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் மண்ணை வந்து நம்ம லூஸ் பண்ணி விடணும். லூஸ் பண்ணுறது எப்படின்னா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குச்சியோ ரொம்ப பெரிய பாட்டில் வச்சிங்கன்னா அதுக்கான இன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லூஸ் பண்ணலாம். அதாவது எப்படின்னா அருவாளோ அருவாள் வச்சு நம்ம எல்லா இடத்தையும் மண்ணும் லைட்டாக லூஸ் பண்ணி விட்டு டிஏபி கொடுத்து தண்ணி கொடுத்தீங்கன்னாவே போதும். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஊற்றுங்க. ஈரப்பதம் இருக்கும் போதே தண்ணி ஊற்றுனீங்கன்னா இலையெல்லாம் பழுத்து கீழே கொட்டிடும், செடி வந்து வளராது. ஸோ இது மட்டும் மெயின்டைன் பண்ணிங்கனாவே நல்லா பிளான்ட் க்ரோத் பண்ணலாம். வாங்க ஃபஸ்ட்டு என்ன பிளான்ட் பார்க்குறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கிங்க. அங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து க்ரீட்டு க்ரீப்பர் டைப்பு நல்லா வர ஒரு குச்சி வச்சு நல்லா கொடி மாதிரி ஏற்று இந்த மாதிரி நல்லா கட்டி விட்டு இருக்குங்க. இந்த கொடி சம்பங்கி யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்க்குள்ளேயே உங்களுக்கு பூ வந்துடும். அங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட எல்லாமே இது ஃபுல்லாகவே காமிக்கிறது ஃபுல்லாகவே கொடி சம்பங்கி தான். ஸ்டாக் நம்மக்கிட்ட நல்லாவே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இலை மூணு இலைக்கும் போது கொடுத்துருந்துங்க. இப்போ நல்லாவே கொடி ஏறி இருக்குது பாருங்கள். நல்லா க்ரீப்பர் டைப்பு பிளான் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய கவர் தான். யாருக்கு இந்த கொடி சம்பங்கி வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சம்பங்கி, அதாவது செண்பகப்பூ, அது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு, பூ வைக்கக்கூடிய பிளான்ட்டு போட்டிருந்துங்க. இது பார்த்தீங்கன்னா கொடியோட டைப்பில் செம்பகி பூ வைக்கும். இது பார்த்தீங்கன்னா பூ சின்ன சின்னசாக வைக்கும். இதுவும் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் பூ பார்க்கும் போதே. இது லீஃப் பாருங்கள். யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது பாருங்கள். பிளான்ட் பாருங்கள், எல்லாமே புது புது கலெக்ஷன் தான் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க நியூ ஸ்டாக்கு ஃப்ரெஷ் குவாலிட்டியில் தான் இருக்குது. பிளான்ட் நல்லா இல்லைன்னா நாங்களே இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோங்க. பிளான்ட் நல்லா இல்லைங்க, வேறு பிளான்ட்டை ஏதாச்சும் சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணிட்டுங்க. அப்படி ப்ரைஸ் எதுவும் இல்லைன்னா என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்லுவோங்க, அதோட ப்ரைஸ் சொல்லுவோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லிங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. நிறைய பேர்னால் மைசூர் மல்லின்னு சொல்லுவாங்க, செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது அந்த காலத்து ஒரு மல்லின்னே சொல்லலாம். இது பாருங்கள், பூ இது மொட்டு எவ்வளோ நெருக்கமாக இருக்குது, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க இந்த மல்லி. இது ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். அதான லீஃபை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல்லாக தான் வரும். இங்கே பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. கொத்தாக தான் பூக்கும். இது நிறைய ஒரு புஷ் டைப்பில் நிறைய பிளான்ட் வந்து பக்கம் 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 உருவாகிட்டே இருக்கும். இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நாங்கள் நிலத்துல நட்டுருக்கோங்க. பாருங்கள், நல்லா புஷ் டைப்பில் இருக்குது, புஷ் டைப்பில் இருக்குது. இதே சின்ன பிளான்ட் காமிக்கிறேன், உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன் காமிக்கிறேன்னா இந்த பிளான்ட்டு பூ பாருங்கள், ஃப்ளவர் இந்த மாதிரி தான் இருக்கும். கேட்லாகில் பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லின்னு ஆட் பண்ணியிருப்பேங்க. இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. வாங்க, நான் உங்களுக்கு சேல்ஸ் ஆகக்கூடிய பிளான்ட்டை காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பிளான்ட் தான் சேல்ஸ்க்கு. இது மைசூர் மல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிளான்ட் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாமே நல்லா நியூ கலெக்ஷன் தாங்க, பார்க்கும் போதே தெரியும். ஏன்னா இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காமிக்கிறேன் இருங்க, ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது சிங்கிள் பிளான்ட்டு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணுங்க. ரொம்ப ட்ரை மண், அதாவது ட்ரை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செடியை வாடி போன மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். இது லைட்டாக பார்சல் வரும்போது வாடி தாங்க வரும். ஏன்னா வீடியோவில் சொல்கிறேங்க. இல்லை எங்களுக்கு காஞ்ச செடி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னால யாரும் சொல்லாதீங்க, லைட்டாக வாடி தான் வரும். ஈரப்பதம் இது அதாவது இதுக்கு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். பாருங்க, ஃப்ரெஷ் குவாலிட்டியில் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது நிறைய செடி உற்பத்தி ஆகுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். மைசூர் மல்லி, மெட்ராஸ் மல்லி, செண்டு மல்லின்னுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு மல்லி வெரைட்டி தாங்க. பட் ஆனால் இது குண்டு மல்லி செடின்னா ரோஸ் மாதிரி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டினே சொல்லலாம். ரோஜா மல்லின்னு சொல்லுவாங்க, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பட்டன் பட்டன் ரோஸ் இருக்குல்ல, அந்த சைஸில் வந்து இது பூக்கக்கூடிய ஒரு செடினே சொல்லலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது நல்லா க்ரோத்தான பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பத்தடுக்கு மல்லிங்க, அதாவது ரோஜா மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி பாருங்கள். சிங்கிள் பிளான்ட் இப்படி தான் இருக்கும். டூ பிரான்ச்சஸ் த்ரீ பிரான்ச்சஸ் நல்லா பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறது. இது மாதிரி ஹெல்த்தியாக இருக்கிற பிளான்ட்டு இது மட்டும்தான் சென்ட் பண்ணுவோங்க. இங்கே பாருங்கள், இதில் குண்டு மல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ராமர் பானம் இருக்குது, மைசூர் மல்லி இருக்குது. மைசூர் மல்லியும் இப்போ ஃபஸ்ட் காமிச்சிங்களா, அதே மாதிரி குண்டு மல்லி வெரைட்டி தான். பட் ஆனால் அது வந்து லீஃப் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் மல்லி வெரைட்டியோ சேர்ந்தது தான். பாருங்க, முட்டு ரெண்டு அடுக்கு மல்லி, மூணு அடுக்கு மல்லி, சிங்கிள் அதாவது தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய மல்லி.
இருவாச்சி மல்லி நிறைய வெரைட்டி இருக்குது. குண்டு மல்லிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பாருங்கள், இது பத்தடுக்கு மல்லி, ரோஸ் ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மலராத நந்திய வட்டங்க. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ப்ரைடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுவாங்க. தோட்டத்துக்கு வேணும்னு நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் மூலிமா கேளுங்க. ஒரு நூறு செடி வேணும் எனக்கு, ஐம்பது செடி வேணும் அப்படின்னீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் சென்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் கவரில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே பூ பூவோடு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மொட்டோடு இருக்குது. இது வந்து பூ வந்து வெடிக்காது, அதாவது மலராதுங்க. பார்க்கும்போதே தெரியும் பூவோட சைஸ் பாருங்கள். அப்படியே காஞ்சி இந்த மாதிரி காஞ்சி தான் விழும். இதில் பார்க்கும்போதே தெரியும் பாருங்க. இது மலர மலரில் காஞ்சி அப்படியே வதங்கி கீழே தான் விழுமே தவிர உங்களுக்கு வந்து இது வந்து பூவை வெடிக்காது. இது வீட்டுக்கு அழகுக்கும் வைக்கிறீங்கன்னா வைக்கலாம். ஏன்னா நல்லா புஷ் டைப்பில் வளரும். இது கட் பண்ணி விட்டால் கூட வளர்ந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். சிங்கிள் பிளான்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். வீடியோவில் காமிக்கிற மாதிரி தான் அங்கே இருக்கும் பிளான்ட்டு. பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக பூ விட்டு இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. மலராத நந்திய வட்டம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா காக்கட்டாங்க. காக்கட்டானில் பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வைக்கிற காக்கட்டாவும் இருக்குது, லப்பர் காக்கட்டானும் இருக்குது. லப்பர் காக்கட்டான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு வந்து பூ வந்து வெடிக்கவே வெடிக்காது. ஏன்னா நீங்கள் லேட்டாக கூட எங்கேயாச்சும் ஊருக்கு வெளியில் எங்கேயோ போகிறீங்க, தோட்டமாக வை வைக்கிறாங்கன்னா எனக்கு ரெகுலராக இறக்க முடியாது, ஒரு நாலு நாள் ரெண்டு நாள் விட்டு என்னோட இறக்க முடியும்னா நீங்கள் லப்பர் காக்கட்டா வைக்கலாம். ஏன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக வந்து பூ வெடிக்காது. இந்த கலர் காக்கட்டா பார்த்தீங்கன்னா ஒரே நாளைக்கு வந்து பூ வெடிச்சிரும். எதுக்கு இது கலர் காக்கட்டான்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இது மொட்டை பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், கலராக இருக்கும் பாருங்கள். பட் ஆனால் பூ மலர்ந்தால் காக்கட்டான் ஒயிட் கலர் காக்கட்டான் இருக்குங்களா, அதே மாதிரி தான் ம மலரும். இதோட பூ மொட்டு கூட சின்னசாக மீடியம் சைஸ் தான் பூ வைக்கும் பாருங்கள். இந்த தான் மொட்டு, இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த காக்கட்டா கலர் காக்கட்டா யாருக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது புஷ் டைப்பில் வளரக்கூடியது தான். ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது சிங்கிள் பிளான்ட் தாங்க, பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இது மாதிரி புஷ்ஷாக இருக்கும், நல்லா பூ மலர்ந்துருக்கு பாருங்கள். மொட்டு ப பிஞ்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா கலராகவே இருக்கும். இந்த பிளான்ட் யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நித்திய மல்லிங்க. நித்திய மல்லினா என்னன்னு கேட்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஊசி மல்லி மாதிரியே இருக்கும் பூவு. இது கொடி ஓடுற டைப்பு. நம்மக்கிட்ட வந்து கொடி ஓடுற டைப்புன்னு இருக்குது. அதாவது செடியும் செடியும் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்க. பூ பாருங்கள், ஊசி மல்லி டைப் தான் இருக்கும் பூவு. வீட்டுக்கு முன்னாடி க்ரீப்பர், அதாவது கொடி ஓடுற மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த நித்திய மல்லி செலக்ட் பண்ணலாம். எனக்கு மல்லி வெரைட்டி தான் வேணும்னா இதை செலக்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து கொடி டைப்பு, அது வந்து செடி மாதிரி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஊசி மல்லி, சன்ன மல்லி, பச்சை மல்லின்றது வந்து தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. நித்திய மல்லி வந்து கொடி மல்லின்றது வந்து இதுதாங்க. பாருங்கள் பிளான்ட் பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. நல்லா கொடி ஓடி இருக்குங்க. இதுவும் பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் கொடி ஓடுற டைப்பு. இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, நித்திய மல்லி. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அரளிங்க. அரளி பார்த்தா நம்மக்கிட்ட ஒயிட் கலர் அவைலபிளாக இருக்குது. யார் வெள்ளை கலர் அரளி வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளவர் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட்டாக தான் இருக்கும். இங்க பாருங்கள், இந்த ஒயிட் கலர் அரளி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பிளான்ட். ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஹைட் சொல்ல முடியாது, பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கோ அது சென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரங்கூன் க்ரீப்பருங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் பூக்கும். இது இது சிங்கிள் பெட்டல் தாங்க. மல்டி, அதாவது மல்டி பெட்டலும் இருக்குது. நம்மக்கிட்ட அடுக்குன ரங்கூன் க்ரீப்பரும் இருக்குது, சிங்கிளாக பூக்கிறதும் இருக்குது. பாருங்கள் பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய பிளான்ட் எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளவர் காமிக்கிற பாருங்க, இதாங்க ரங்கூன் க்ரீப்பர். இது இன்னும் டார்க் ரெட் கலராக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இதில் பாருங்கள், டார்க் ரெட்டு, ஒயிட்லேருந்து லைட் இது மாதிரி பிங்காக மாறும், அப்புறமா டார்க் ரெட்டாக மாறும். இது கொத்து கொத்தாக பூக்குங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இது சிங்கிள் பிளான்ட்டு தான், தனியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க, ரங்கூன் க்ரீப்பர். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவுமே குண்டு மல்லியில் ஒரு வெரைட்டி தான். என்னன்னு பார்க்குறீங்களா? ராமர் பானுங்க. இதோட பூ பார்த்தீங்கன்னா வாழு வாழாக வைக்கும், அதாவது நீட்ட நீட்டமாக வைக்கும். லாஸ்ட்டு முனையில் ம அதாவது ஷ ஷார்ப்னஸாக இருக்குதுல்ல, அது மட்டும் லைட்டாக பெண்டான மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ராமர் பானம். இதோட பூ நான் சைடில் போகிறோம் பாருங்கள். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் நிறைய பேர் கே தேடிட்டே இருப்பீங்க. நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது லீஃபை பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புஷ் டைப்பில் தான் இருக்குது. யாருக்கு இந்த ராமர் பானம் வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிங்க. இருவாச்சி மல்லி பார்த்தீங்கன்னா பூவே ஒரு அடுக்கடுக்காக பூக்கிற மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா ஃப்ராக்ரன்ஸாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா பெரிய பிளான்ட் புஷ் டைப்பில் இருக்குது. இந்த இருவாச்சி மல்லி யாருக்கு வேணுமோ அவங்களும் புக் பண்ணிக்கோங்க. இது என்ன இதுன்னா இதுவுமே குண்டு மல்லி. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், ரோஜா மல்லியிலே சொல்லிட்டேன், நிறைய வெரைட்டி குண்டு மல்லி எங்ககிட்ட இருக்குன்ட்டு. அதுலேயும் ஒன்று தான் இந்த ரோ இருவாச்சி மல்லி. பாருங்கள், சிங்கிள் பிளான்ட் காமிக்கிறேன். நல்லா புஷ் டைப்பில் இருக்குது பாருங்கள். இது லீஃப் பார்த்தீங்கன்னா பத்தடுக்கு மல்லி லீஃப் மாதிரியே இருக்கும்.
இதுவும் பாருங்கள், சிங்கிளாக தான் இருக்குது, நல்லா புஷ் டைப்பில் இருக்குங்க. இந்த இருவச்சி மல்லி யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. சைடில் இதோட பூவும் நான் சைடில் போடுறேன், ஸ்க்ரீன் சைடில் போடுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நந்தியவட்டம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சக்கரை நந்தியவட்டம்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இதோட பூ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும், மலரும். அது வந்து மலராதுன்னு சொன்னால் இது வந்து மலரும். அதே ஈவினிங் டைம் மொட்டை வந்து பறிச்சிட்டிங்கன்னா மலராது. பாருங்கள், இதில் வந்து ஒரு சிலர் இதில் வேரியேஷன் ஆகும். இந்த மாதிரி ச இந்த மாதிரி நந்தியவட்டமும் ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஈவினிங் டைம் இந்த பூவை பறிச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு பூ மலராது, அப்படியே மொட்டாவே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நந்தியவட்டம் யாருக்கு வேணுனாலையும் இந்த மாதிரி பெருசாக இதுலேயே அடுக்கு இருக்குது. இது சிங்கிளாக பூ மலர்றது இருக்குது. இது சக்கரை நந்தியவட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட வந்து சக்கரை மாதிரி பூக்கும், கேஃபே இல்லாமல் பூக்கும். இது மாதிரி கேஃபாக பூக்கிறதும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது நார்மல் நந்தியவட்டம். இருங்க, இங்கே பாருங்கள், பூவோடய காமிக்கிறேன். இதோட பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு one and one one feet ஹைட்டில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஊசி மல்லிங்க. அதாவது இது வந்து தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது எப்போ பூவாக இருக்காதுன்னா இந்த பனி சீசன் அப்போ வந்து பூவோட கேஜ் வந்து குறையும். ஏன்னா ஆனால் அது பனி சீசன் அப்போ தான் இதோட ரேட்டுமே அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள், ரெண்டு மாதம் மட்டும்தாங்க பூ இருக்காது, மற்றபடிக்கு டெய்லியுமே உங்களுக்கு வந்து பூ கொடுத்துட்டே இருக்கும். சன்ன மல்லி, ஊசி மல்லி, பச்சை மல்லி எல்லாமே இது ஒன்று தாங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வேரியேஷன் ஆகும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இது ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. பூ பாருங்கள், மொட்டு பாருங்கள், இதோட மொட்டு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொடிமல்லி காமிச்சேன்ல, அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொ கொத்தா, அதாவது குத்துச்செடி மாதிரி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது செடி செடியில் பூக்கும், அது கொடியில் பூக்கும். இதுவுமே ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். யாருக்கு இந்த சன்ன மல்லி பச்சை மல்லி வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. இதை தோட்டத்துக்காக வேணும்னாலும் கூட எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நிறைய தோட்டத்துக்கும் கொடுத்துருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ வீடியோவில் காமிக்கிற மாதிரியே தாங்க இருக்கும் பிளான்ட்டு. இதே பூ பூத்து முடிஞ்சிருச்சு, பூவை வைக்கலன்னா இதெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா, கட் பண்ணி விட்டு டிஏபி கொடுத்தீங்கன்னா பூ எடுக்க மறுபடி துளிர் விட்டு பூ நிறைய பூக்குங்க. ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் வரைக்கும் பூவாக இருக்கும், அரை கிலோ வரைக்கும் பூ இருக்குங்க. நல்லா பெரிய செடியாக இருந்தால்.
பாருங்கள், பூ பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் எல்லோ கூட இருக்குது. அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன். யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனல் இது தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட், அதாவது பத்து கிலோ கவரில் இருக்கிற ரோஸ் பிளான்ட் பார்க்கலாங்க. நல்ல மெச்சூரான பிளான்ட்டு. இப்போது கவரை ரீபேக் பண்ணி ஃபைவ் கேஜி கவரில் இல்லை, மெச்சூரான பிளான்ட்டு, ஏஜ்டு பிளான்ட் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஏஜ்டெல்லாம் கிடையாது. உங்களை நீங்கள் வாங்கினா பார்சல் வந்து உடையாத அளவுக்கு வரக்கூடிய ஒரு மெச்சூரான ரோஜா பிளான்ட்டு தான் காமிக்க போகிறேன் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் கண்டிப்பாக வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you to all, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.